கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் 33வது அத்தியாயம். உஹது போர். உஹது மலை அடியில் மலர்ந்த குன்றின் மேல் வில்வித்தையில் வெற்றி கண்ட 50 வீரர்களை நிற்க வைத்து, வெற்றி காற்று எப்பக்கம் வீசினாலும் உங்கள் வில் விழிகள் எதிரிகளின் குதிரைப்படை மீதே பதிந்திருக்க வேண்டும் ஆணையிட்ட அண்ணல் படைத்தளபதியாய் களத்தில் இறங்கினர். கதிரவன் உச்சியை உரச நேரம் பார்த்து கொண்டிருந்தான். குறைஷி படைகளின் தளபதி அபு சுஃபியான் முன்னேறுங்கள் முழக்கத்தை முடுக்கிவிட, காற்றுக்கும் கனம் கொடுக்கும் முரசு பிளிர வெறி வளர்க்கும் வார்த்தைகளை வீசி வஞ்சியர்கள் வளைந்து வர குறைஷி படைகள் அண்ணலின் படையினரை தொட்டுவிடும் தூரத்தில் வந்து நின்றனர். குறைஷியர் கொடிதாங்கி நின்ற தல்ஹா தன்னோடு போட்டியிட தகுதியானவர் உண்டா அகங்கார வார்த்தை வீசியவர் வீரம் விளையாடும் அலியிடம் வீழ்ந்துபட்டு உயிருக்கு விடை தந்தார். வீழ்ந்த கொடியை தாங்கி பிடித்தவர் ஹம்சாவின் வாளுக்கு விருந்தானார். வலிமை வனப்பு தோளில் மின்னும் அபு துஜானா துள்ளும் நடையினராய் எதிரிகளின் எண்ணிக்கையை ஏகமாய் குறைத்தார். அவரின் வாழ்வீச்சை சந்திக்க குறைஷியர் எவருக்கும் துணிவில்லை. மற்றொரு புறத்தில் வீரம் வியர்க்கும் ஹம்சாவின் வாழ்வீச்சு எதிர்த்து நின்றவர்களை உதிர்த்து நின்றது. முன்னின்று எதிர்க்கவியலா ஹம்சாவை பின்னின்று ஈட்டி எறிந்தான் குறைஷிய அடிமை. அது ஹம்சாவிற்கு வீர மரணத்தை போர்த்தியது. அண்ணல் அணியினரின் வலிமை சிந்தும் வாழ்வீச்சை தாங்கவியலா குறைஷி படை பின்னேறியது. குறைஷி கொடி தாங்க ஒருவருமின்றி தரையை தழுவியது. உயிர் பிழைத்தால் போதுமென்றே குறைஷி படை பாசறைக்கு பறந்தது. குறைஷியரின் போர்ப்பொருட்கள் குவியலின் குன்றாய் கொட்டி கிடந்தன. அதை அண்ணல் படையினரின் காலாட்படை கைப்பற்றுவதை கண்ணுற்ற வில்வீரர்கள் போர் முடிவை முத்தமிட்டதாய் எண்ணி அண்ணல் ஆணையை மறந்தனர். வில் வீரர்கள் விலகுவதை அசையா இமையினராய் அறிந்து கொண்ட குறைஷிய குதிரைப்படை தளபதி ஹாலித் தம் படை வீரர்களை வில் வீரர்கள் விலகுமிடத்திற்கு விரட்டினார். தடை அரண் நகர்ந்ததால் தாராளமாய் முன்னேறினர். பின்புறமாய் புறப்பட்ட குறைஷி புரவிப் படைகள் அண்ணல் அணியினரை வேக வெறியோடு சூழ்ந்து கொண்டனர். போர்மேக போக்கை புரிந்து கொண்ட அண்ணல் வில் தொடுக்கும் வேளையில் வேகமாய் இறங்கினார். எதிர்பாரா தாக்குதல் புயலை அலியும் தோழர்களும் ஆவேசமாய் எதிர்த்தனர். தாக்குதல் தீயும் எதிர்ப்பு நீரும் போர் புகையை பெருக்கியது.
முன்பு ஓடிய குறைஷியர் தம் படை பலமறிந்து மீண்டும் ஒட்டிக்கொண்டனர். அண்ணல் அணியினர் தீரத்துடன் போராடினர். இருப்பினும் குறைஷிய குதிரைப்படையின் தாக்குதலை தகர்க்க முடியவில்லை. குறைஷிய விழிகள் அண்ணலை தேடின. அண்ணலுக்கு பாதுகாப்பு வளையமாய் தோழர்கள் சூழ்ந்திருந்தும் குறைஷியரிடமிருந்து வந்த கல் ஒன்று அண்ணலின் முத்துப் பல்லொன்றை மோதியது. அண்ணலின் அழகிய உதட்டில் குருதி கசிவதைக் கண்ட தோழர்களுக்கு ஆத்திர வெறியை அதிகமாக்கியது. அண்ணலை சுற்றி ஆதரவாளர்கள் திரண்டனர். இருப்பினும் குறைஷி தாக்குதலுக்கு பாதுகாப்பு வீரர்கள் பலியானார்கள். எங்கே முஹம்மத்? உருவிய வாளுடன் கொலைவெறி விழிகளில் விரிய குதிரையிலிருந்து வாளை வீசினான் இப்னு காமியா. அதை தடுக்க முனைந்த தல்ஹாவின் விரல்கள் தரையை தழுவின. அடுத்த முறை வீசிய வாள் அண்ணலின் கவசம் தாங்கிய தோளின் மேல் விழுந்தது. தாக்குதல் அதிர்ச்சிக்கு ஆளாகிய அண்ணல் மயக்க இமைகள் இணைய கீழே சாய்ந்தார்கள். அண்ணல் விழுந்ததை இப்னு காமியா விழி பார்த்ததும் முஹம்மது இறந்துவிட்டார் என விஷ விதையை காற்றில் விதைத்தார். அது உஹது மலையைச் சுற்றி மதினாவின் செவிகளையும் சென்றடைந்தது. மதினத்து முஸ்லிம்களிடையே துயர் தொற்றிக்கொண்டது. இக்கூற்றில் உண்மையும் ஒட்டியிருக்குமோ? சந்தேக நீர் கசிய உஹதை நோக்கி ஓடினர். களத்திலிருந்து திரும்பும் ஒருவர் ஓடும் பெண்ணை பார்த்து, உம் தந்தை, நும் கணவர், உன் சகோதரர் அனைவருக்கும் மரணம் மரியாதை செய்தது. செய்தி கேட்டதும் அண்ணல் முஹம்மதிற்கு ஆபத்து ஒன்றுமில்லையே. உற்றார் உறவினர்களை விட அண்ணலிடம் உள்ள பற்றே மக்களிடம் உயர்ந்து நின்றது. அண்ணல் இறந்துவிட்டதாய் இறங்கிய வதந்தி போர் வீரர்களின் வீர வெளிச்சத்தை மெல்ல மங்கச் செய்தது. அண்ணல் இல்லாத போது போர் செய்து என்ன பயன் என்று சிலர் துவண்டனர். அண்ணல் இல்லாத போது வாழ்ந்துதான் என்ன பயன் என்றெண்ணிய அனஸ் போர்மழை பொழியும் யுத்த களத்தில் குதித்து எதிரிகளின் எண்ணிக்கையை குறைத்து எண்ணிலா வில்லம்புகள் ஏற்று உயிருக்கு விடை தந்தார். முகம்மது கொல்லப்பட்டார், புதிய மார்க்கத்தின் பாதை மூடப்பட்டதென்றே குறைஷிகள் மகிழ்ச்சி மதுவில் நனைந்தனர். ஆனால் உண்மையின் நிழலோ வதந்தியை பொசுக்கியது. அண்ணலை சுற்றி நடமாடும் கேடயமாய் தோழர்கள் சூழ்ந்திருந்தனர். அண்ணலின் இமைகள் மயக்கத்திற்கு விடை தந்தது. எழுந்து நின்றபோது போரின் பாதை புரிந்தது. மலை உச்சிக்கு பாதை சமைத்த அண்ணலை தொடர்ந்தனர் தோழர்கள். ஒளி வீசும் அண்ணலின் விழிகளை பார்த்தனர். ஓ தோழர்களே, கவலை துயரை களைந்தெறியுங்கள். இதோ அல்லாவின் தூதர். நற்செய்தி காற்று மெல்ல பரவியது. போரில் கண்ட சோர்வு அண்ணலை கண்டதும் புத்துணர்வு வலிமையாய் தோழர்களை தொற்றிக்கொண்டு மகிழ்ச்சியை நுழைத்தது. இச்செய்தி மணம் தொலைவிலிருந்த குறைஷி குதிரை வீரன் மூக்கையும் தாக்கியது.
அண்ணலை நோக்கி அவசரமாய் வந்தவன், ஓ முஹம்மதே, நீர் உயிருடன் இருந்தால் நான் உயிரற்று இருக்க வேண்டும், கோபக் குரலில் சண்டைக்கு அழைத்தான். உபை பின் கலஃப் வார்த்தையை உண்மையாக்க முயன்ற அண்ணல் உருவிய வாளுடன் வெட்ட வந்தவனை அண்ணலின் ஈட்டி தாக்கியதில் எருதின் குரலை எதிரொலித்து பாசறைக்கு பறந்தான். உஹது களம் பேரிரைச்சலில் மூழ்கியது. குறைஷி பெண்கள் முஸ்லிம் சடலங்களை முடமாக்கி ஆபரணங்களாய் அதை அணிந்து கொண்டனர். ஹிந்த் என்பவள் ஹம்சாவின் ஈரலை மென்று துப்பினாள். வெற்றியின் களிப்பில் வெறி வார்த்தைகள் இறைத்தனர் குறைஷியர்கள். போர் வெள்ளத்தில் இஸ்லாமியர்களின் 70 உயிர்களும் குறைஷியர் 22 பேரும் மூழ்கிப் போயினர். அடுத்த ஆண்டு சந்திப்பதாய் போர் அழைப்பு விடுத்த அபு சுஃபியானுக்கு அதில் உறுதியோடு இரும் அண்ணலின் பதில் அழுத்தமாய் ஒலித்தது. அண்ணலின் ஆணையை மறந்தால் இன்னல்களே இறங்கிவிடும் என்பதற்கு முதல் எடுத்துக்காட்டாய் உஹது போர் உணர்த்தியது.